அமித்ஷா தலைமையில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை நடத்தி வருகிறார் என்றும், அதிமுக அமித்ஷாவின் திமுகவாக மாறிவிட்டது என்றும் காங்கிரஸ் எம்பி Manickam Tagore விமர்சனம் செய்துள்ளார். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள கீழ உரப்பனூர் கிராமத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அதிமுக ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை திட்டம் நிறுத்தப்படும் ஆபத்து உள்ளதாகவும் எச்சரிக்கை விடுத்தார்.
நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அண்ணன் அண்ணன் எடப்பாடி அவர்களை பொறுத்த மட்டும் சேலத்தை விட்டு வெளியில வந்திருக்காரு. இப்ப சேலத்தை விட்டு வெளியில வந்து அமித்ஷா தலைமையில அதிமுகவை நடத்தி வர்றாரு. அந்த அமித்ஷா தலைமையிலான அதிமுக ஊரெல்லாம் எப்படி மக்களை கூட்டுகிறார்கள் என்பது நம்மளுக்கு தெரியும். அவரை பொறுத்த மட்டும் இது ஒரு முதல் பயணமாக தெரிகிறது. ஆனால் அவர்களை இதில் ரொம்ப மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது என்றால், அதிமுக வந்து அமித்ஷா அவர்களுடைய திமுகவாக மாறிவிட்டது. ஆட்சிக்கு வந்தால் அமித்ஷா அவருடைய ஆட்சி தான் நடக்கப் போகிறது. மக்கள் அமித்ஷா அவருடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்வார்களா என்பதுதான் கேள்வி. இப்பொழுது மக்களை பொறுத்த மட்டும் முன்ன எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நூ நூறு நாள் வேலையை பொறுத்த மட்டும் மோடி அரசு தொடர்ந்து இந்த வேலையை நிறுத்துவதற்காக பல வகையில சதி செய்கிறது. அதுவும் குறிப்பாக கடந்த மூன்று ஆண்டுகளாக பல வகையிலே இதற்கான சதிகளை செய்து வருகிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அந்த சதியிலே உடனாக இருந்திருக்கிறார் என்பது போல தெரிகிறது. சாமானிய மக்களுடைய, உழைக்கின்ற மக்களுடைய சம்பளத்தை வரவிடாமல் நிறுத்தி வைக்கின்ற வரவிடாமல் வர நிறுத்தி வைத்து விட்டு எப்பொழுது எடப்பாடி பழனிசாமி கோருகிறாரோ அப்பெல்லாம் விடுவிப்பதாக இவர்கள் காட்டுவதும், அதே நேரத்தில் வேலையை வைக்க விடாமல் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை வைக்க விடாமல் தடுப்பதும் எடப்பாடி பழனிசாமி தான் திரைமறைவில் இருந்து செயல்படுகிறார் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அதனால்தான் அமித்ஷா அவர்களுடைய அரசு டெல்லியில என்ன செய்கிறதோ அதையே தமிழ்நாட்டிலும் அமித்ஷா தலைமையிலான அதிமுக அரசு அமைந்தால் இதையே செய்யும். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் நிறுத்தப்படும். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய வேலை பணிகள் குறைக்கப்படும். இதற்கு எதிராக நாங்கள் தொடர்ந்து பாராளுமன்றத்தில்.